தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தின் முப்பத்தி ஆறாவது திருப்பதிகம் திருப்பாண்டிப் பதிகம். சிவாய நமக. திருப்பாண்டிப் பதிகம் திருப்பெருந்துறையில் அருளியது. சிவானந்த விளைவு. திருப்பாண்டிப்பதிகம். தென்பாண்டி நாட்டானாகிய சிவபெருமான் குதிரையின் மீது எழுந்தருளி வந்து மாணிக்கவாசகரை திருப்பெருந்துறையில் ஆட்கொண்டான். அந்த அருமை பாட்டினை வியந்து அடிகள் ப அருளிய பத்து பாடல்களின் தொகுப்பே இப்பதிகம். சிவானந்த விளைவு என்பது இறைவன் பாண்டிபிரானாக வந்தபோது தமக்கு ஏற்பட்ட சிவானந்த அனுபவத்தை மாணிக்கவாசகர் விளக்கிக் கூறுவது. சிவாய நமக. பாடல். எம்பெருமான் மலையத்துவசன் பெற்றெடுத்த மலைமகளை தன் ஒரு பாகத்திலே கொண்டவன். பாண்டியர்களுக்கு தெவிட்டாத அமுதமாக திகழ்பவன். ஒப்பற்றவனாக விளங்குபவன். தனக்கென குணமும் இல்லாதவன், குறியும் இல்லாதவன். எம்பெருமானது திருவடி மலர்களை நான் துதிக்கும் வண்ணம் எனக்கு தெளிவோடு காட்சி தந்தவன். எனது நெஞ்சத்தை உருக்கியவன். குதிரையின் மீதேறி வந்தவன். அந்த ஒருவனைத் தவிர எனது உள்ளமானது வேறு எந்த கடவுளினது உருவத்தையும் கொஞ்சமும் எண்ணி பார்க்காது. சிவாய நமக. எம்பெருமான் சூரியனையும் மறைக்கின்ற சோதி வடிவானவன். மதுரை மன்னனின் மறுபிறப்பினையும் அறுத்தவன். எம்பெருமான் சூலத்தை கையில் ஏந்தி குதிரையின் மீதேறி வந்து நம்மை கூடுவானானால் நமது பிறவிப்பிணி அழிந்து போகும். எம்பெருமானை சார்ந்த அடியார் அனைவரும் தமது ஆற்றலை மறந்து ஞானப்பித்து கொள்வர். இதனை பறையறிந்து சொல்வேன். சிவாய நமக. நீங்கள் அனைவரும் இன்ப வெள்ளத்தினுள்ளே நீந்தி குளிக்க வேண்டும் என்ற நெஞ்சத்தை பெற்றவர்களாகி இருப்பின் பின் நான் சொல்வதை கேளுங்கள். தானே ஓர் இன்ப வடிவெடுத்து இவ்வுலகமெல்லாம் இன்பம் அடையுமாறு குதிரை மீதேறி வந்தவன் எம் பாண்டிபிரான். எம்பெருமான் அடியார்களின் உள்ளத்தில் ஆட்சி செலுத்தி வருபவன். பேரின்ப மயமாய் விளங்கும் எம்பெருமானது திருவடிகளில் வீழ்ந்து வழிபட்டு வாருங்கள். சிவாய நமக.
பாண்டிய நாட்டில் வாழும் நல்லவர்களே, நீங்கள் தொடர்ந்து வரும் பிறவிக்கு காரணமான செயல்களை செய்ய முனையாதீர்கள். ஏனெனில் இடமகன்ற இவ்வுலகில் அறிவென்னும் ஒளி வீசும் வாளை உறையிலிருந்து எடுத்து கொண்டு களிப்பு என்னும் குதிரையின் மீதேறி கொண்டு பிறவியை வீழ்த்தும் நம் இறைவன் ஆட்சி செய்ய வரும் காலம் இக்காலம் ஆகும். சிவாய நமக. நல்லவர்களே, வாய்ப்பான காலத்தை நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். எம்பெருமானின் மீது அன்பு செலுத்தி நற்கதி அடையுங்கள். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு திருமாலையும் நான்முகனையும் எண்ணற்ற தேவர்களையும் காப்பதற்காக ஆலகால விடத்தையே வாரி எடுத்து உண்டவன் எங்கள் பாண்டிபிரான். எம்பெருமான் தம் அடியவர்களுக்கு முத்தி என்னும் செல்வத்தை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றான். எனவே வேண்டுவோர் அவனருளை பெற முந்திக் கொள்ளுங்கள். சிவாய நமக. செறிந்துள்ள மாயை என்னும் இருள் விலகி ஓடவும், உலகப் பொருட்கள் எல்லாம் நன்கு தெளிவாய் தெரிந்திடவும் குதிரையின் மீதேறி வந்தவனே எம்பெருமானாகிய சிவன். எம்பெருமானது தன்மைகளை சொல்ல பாண்டிய மன்னவனாலும் இயலாது. எம்பெருமானது திருவடிகளை வேண்டுவோர் வேண்டிய போதே துதிக்க எந்த தடையும் இல்லை. எனவே எம்பெருமானது திருவடி பேறு கிட்ட வேண்டுமென விரும்புங்கள். பாண்டி நாட்டுக்குரியவனான எம்பெருமான் சிவபிரான் உங்களுக்கு விரும்பி அருளக்கூடிய முத்தி பரிசு இதுவே ஆகும். சிவாய நமக. எம்பெருமான் மாயம் என்னும் அழகிய குதிரையின் மீது ஏறி வரக்கூடியவன். எம்பெருமான் நம்மை கைப்பற்றிய உடனேயே நமது பிறவி என்னும் பகை அனைத்தும் நம்மை விட்டு ஓடிவிடும். தன்னை அடைந்தவர்களுக்கெல்லாம் தனது அருளையே பெரிய கொடையாக அருள்பவன் எம்பெருமான். ஆதலால் அந்த தென்னவனது சிவந்த திருவடிகளை உடனே அடைவீர்களாக. சிவாய நமக. எம்பெருமான் அழிவின்றி நிற்பவன், நம்மையெல்லாம் ஆனந்த வெள்ளத்தில் ஆழ்த்துபவன், நீங்காத கருணையினை காட்டுபவன், கொடிய வினைகளை எல்லாம் அகற்றுபவன், பழைய மலங்களின் மீதுள்ள பற்றினை அறுப்பவன், பாண்டி நாடு முழுவதையுமே ஆள்பவன். நாம் விரும்பினால் இந்த உலகத்தையே நமக்கு அளிப்பவன். ஆதலால் எம்பெருமானது கொடி கொடையாகிய முத்தி செல்வத்தினை பெறுவதற்கு இப்போதே நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். சிவாய நமக. உயிர்களிடத்தில் கலந்துள்ள தீவினையால் உண்டாவதே பிறவி. அந்த பிறவி என்னும் பெருங்கடலை கடப்பதற்காக துதித்துப் போற்றிய அடியவர்களின் எலும்புகளையெல்லாம் உருக்குபவனே பாண்டிபிரான். எம்பெருமான் குதிரையின் மீதேறி வருவதைக் கண்ட பெண்கள் எல்லாம் தம்மையே தாம் அறியாமல் மரத்தினைப் போல உணர்வற்று நின்றிருந்தனர் என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். சிவாய நமக. எம்பெருமான் யமனை வென்றவன், ஐம்புல அரசர்களையும் வென்றவன், திருந்திய அழகால் சிறப்போடு வீற்றிருந்தவன், பாண்டிய மன்னனிடத்திலே தானும் தனது தேவியுமாக விரும்பி வந்து தங்கிக் கொண்டவன், தன்னை எதிர்த்தவர்களின் உயிர்களை கவர்ந்த ஒப்பற்ற வீரன். ஆதலால் தெளிவற்ற சிந்தனை உடையவர்கள் அனைவரும் எம்பெருமானது சேவடிகளை இப்பொழுதே சிக்கென பிடித்து கொள்ளுங்கள். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.